பாரதியார் பல இடங்களுக்கு பல பிரயத்தனங்கள் எல்லாம் மேற்கொண்டு சேகரித்த அறிவு செல்வங்களை Tamil க்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் என்று சொல்லுகிற போது பாரதியை பற்றி இன்னும் நிறைய படிக்கணும் என்று ஆசைப்பட்டேன். பாரதியை பற்றி படித்தேன். அந்த கட்டத்திலேயே பாரதியினுடைய நூற்றாண்டு விழாவும் வந்துவிட்டது. அதனால ஒரு மிகப்பெரிய விழாவை நான் ஏற்பாடு செய்து தஞ்சையிலே தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் என்கிற அமைப்பினுடைய செயலாளர் பொறுப்பையும் எனக்கு அளித்திருந்தார்கள். அப்போது பெண்ணியம் குறித்த அரங்கத்துக்கு தலைமை தாங்க அழைக்க வேண்டும் என்று ராஜம் கிருஷ்ணன் அவர்களை எல்லாம், அப்போதே நான் ஒரு சின்ன பையன், அவர்களையெல்லாம் தொடர்பு கொண்டு அவர்களை அழைத்து அவர்களோடெல்லாம் நான் வந்து பேசுவதற்கும் கருத்துக்களை பரிமாறுவதற்கும் உரிமை வாய்ப்பு இதெல்லாம் எனக்கு நிறைய கிடைத்தது. இப்படி அந்த கவிதை நான் அந்த அரங்கத்தை வந்து செப்டம்பர் மாதமே நிகழ்த்தி விட்டேன். பாரதி நூற்றாண்டு விழா தொடங்குவதற்கு முன்பாகவே நான் தொடங்கி வைத்து விட்டேன். அதை பார்த்த பிறகு இந்திய தமிழ்நாட்டிலே நடக்கக்கூடிய பாரதி விழாக்கள் மாவட்டந்தோறும் நடத்தப்பட்டன. அப்படி நடத்தப்படுகிற போது இளைஞர் அரங்கத்திலே தமிழ்நாடு அரசு தஞ்சையிலே நடந்த பாரதி நூற்றாண்டு விழாவிலே என்னை கலந்து கொள்ள அழைத்து பேச வைத்திருந்தது. இப்படி பல இடங்களிலே நான் பாரதியை பற்றி பேசிய பேச்சுக்களை எல்லாம், பாடல்களை எல்லாம், கவிதைகளை எல்லாம் கேட்ட பிறகு என்னை ஒரு அருமையான மக்கள் நாயகன் என்று சொல்லக்கூடிய புதுவையிலே இருந்த புதுவை போராட்ட நாயகன் வ. சுப்பையா அவர்கள், மக்கள் தலைவர் என்று போற்றப்படுகிற வ. சுப்பையா அவர்கள் டாக்டர் ரெங்கநாதன் அவர்கள் மூலமாக எனக்கு அழைப்பு அனுப்பியிருந்தார்கள். அந்த பாரதி விழாவிலே நான் கலந்து கொண்டு அந்த க்ஷணத்திலே, அந்த நேரத்திலே ஒரு முழுமையான பாரதி தரிசனத்தை 4 வரிகளிலே சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்போது நான் சொன்னேன், ஏட்டினில் அக்கினி துண்டுகள் கக்கிய பாட்டு எரிமலையே, வாட்டும் வறுமையை ஓட்டவே பாட்டெனும் சாட்டை எடுத்தவனே, நாட்டு விடுதலை பாட்டு முழக்கிய வீட்டுச் சிறைகளிலே மாட்டிய பெண்களின் பூட்டை நொறுக்கிய வேட்டுக்கவி வாழியே என்று நான் அந்த அரங்கத்திலே பாடினேன். அதை கேட்ட சுத்தானந்த பாரதியார், மிகப்பெரிய கவிதை ஆர்வலர், மிகப்பெரிய கவிஞர், அவர் வாடா நீ பட்டாசு போல நொறுக்கி விட்டாய், வேட்டு போட்டு விட்டாய் இந்த பாரதி நூற்றாண்டு விழாவிலே வந்து நீதாண்டா எங்கள் புதிய பாரதி என்று என்னை வாரி அணைத்து கொண்டார்.
ம்.
அந்த பாடல் நான் பாடியதற்காக எனக்கு அன்றைக்கு பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகராக இருந்த பல்ராம் ஜாக்கர் அவர்களுடைய கரங்களில் இருந்து எனக்கு பாரதி பட்டயம் அளித்து கௌரவித்தார்கள்.
ம்.
அங்கே வந்திருந்த கல்கத்தா தமிழ்ச் சங்கத்தினர் என்னை கல்கத்தாவிலே நடைபெறுகிற பாரதி நூற்றாண்டு விழாவிலே வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அங்கேயே எனக்கு அழைப்பு விடுத்து விட்டு சென்றார். அப்போது நான் ஒரு சின்ன பையன், அப்போதுதான் பட்டப்படிப்பை முடித்து விட்டு வெளியில வந்திருந்தவன்.
ம். ம்.
என்னை கல்கத்தாவிலே இருக்கக்கூடிய பாரதி தமிழ்ச்சங்கம் புத்தனேரி சுப்பிரமணியம் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்ற கவியரங்கத்திலே கலந்து கொள்வதற்கு அப்போதே என்னை அழைத்து கௌரவித்தது.
ம்.
பாரதி சொல்லுவார் அல்லவா, திறமான புலமையெனில் பிற நாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும்.
ஆமா.
அப்படி பிற நாட்டார் வணக்கம் செய்கிற விதத்திலே என்னுடைய கவிதைகள் அமைந்தது மிகப்பெரிய வெற்றியாக கருதுகிறேன்.
கண்டிப்பா சார். கவிதை உலக பயணம் இவ்வளோ பறந்து விரிந்து பயணப்பட்டுட்டு இருந்தாலும் அதோட அடுத்த களத்து வேறு வடிவத்திலையும் உங்களோட பயணம் தொடர்ந்து நூல்களும் எழுதியிருக்கீங்க. ஆனா குறிப்பிட்டு சொல்ற அளவுக்கு தான் ஒரு ஒரு நூலுக்கும் அதற்கான கால அவகாசம் ரொம்ப அதிகமாக தான் நீங்க எடுத்திருக்கீங்க. அப்படின்னும் போது அந்த இரண்டு நூல்களுமே வெளியில சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய சிறப்பு வாய்ந்த நூல்கள்னால அந்த நூலை எழுதணும் அப்படின்ற ஒரு எண்ணம், அதற்கான கரு எப்படி உங்களுக்கு உருவாச்சுன்னு தெரியணும். முதல்ல பாதையோரத்து பாரிஜாதங்கள்னு ஒரு நூல் எழுதியிருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாம்.
அப்புறம் வெளிச்ச விழுதுகள். இந்த இரண்டு படைப்பு உருவான விதம் பத்தி சொல்லுங்க.
பாதையோரத்து பாரிஜாதங்கள், இந்த வரிகளை படித்த உடனே ஏதோ ஒரு கவர்ச்சியாக தோன்றலாம். ஆனால் அது கவர்ச்சிக்காக எழுதப்பட்டதல்ல. நீதியின் குரல் வளை நெரிக்கப்பட்டதால் வீதியில் கிடக்கும் பிரம்மாக்களின் பிள்ளைகள் இவர்கள், பிஞ்சு விரல்களால் பிச்சை கேட்கும் பாதையோரத்து பாரிஜாதங்கள் என்று வீதியிலே பிச்சை கேட்டு நிற்கின்ற அந்த இளஞ்சிறார்களுடைய விரல்களை பார்த்து நான் எழுதிய கவிதை அது.
ம்.
அதையே அந்த நூலுக்கு தலைப்பாக வைத்தேன். அந்த நூல் ஒரு 12 ஆண்டு காலம் நான் எழுத தொடங்கியதிலிருந்து 1988 வரையிலே எழுதிய கவிதைகளை எல்லாம் தொகுத்து ஒரு நூலாக வெளியிட வேண்டும் என்று தஞ்சையிலே எனக்கு அருகிலே இருந்த பல கவிஞர்கள், நண்பர்கள் எல்லாம் என்னை வந்து உற்சாகப்படுத்தினார்கள். அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பாபநாசம் குரல் பித்தன் அவர்களை சொல்லலாம், புலவர் சூசை அவர்களை சொல்லலாம், கவிஞர் சுரதா அவர்களை சொல்லலாம், கவிஞர் தொல்காப்பியன் அவர்களை சொல்லலாம். இப்படி அந்த பட்டியல் பெரிது. அந்த நூல் வெளியிடப்படுகிற நிலையிலே அதை எடுத்து யாரிடம் அணிந்துரை வாங்கலாம் அல்லது ஒரு முன்னுரை வாங்கலாம் என்று நினைத்த போது எனக்கு அப்போதே பட்டுக்கோட்டையாரை பற்றி ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி நூலை எழுதியிருக்கிறவர் சாலமன் பாப்பையா பேராசிரியர் என்று எனக்கு ஒரு ஈடுபாடு இருந்தது. அதனால் பட்டுக்கோட்டை பற்றி எழுதிய ஒரு பெரிய ஆய்வாளருங்கிற நிலையில நாம் அவர்களிடத்திலே சென்று ஒரு அணிந்துரை பெற வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். அவர்களிடத்தை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர்கள் எனக்கு அனுப்பி வையுங்கள் என்று சொன்னார்கள். அனுப்பி வைத்த பிறகு அதை படித்து பார்த்துவிட்டு ரொம்பவும் வியந்து என்னை பார்க்க வேண்டும் என்று அவர்களுடைய இல்லத்துக்கே அழைத்து அந்த அறிமுக உரையையும் கொடுத்து என்னை வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரியவர்களுடைய வாழ்த்தெல்லாம் எனக்கு நிறைய புகழை சேர்த்திருக்கிறது, நிறைய பெருமையை சேர்த்திருக்கிறது, என்னை உற்சாகம் அளித்திருக்கிறது, என்னை இன்னும் எழுத தூண்டி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அந்த விழாவுக்கு கவி வேந்தர் மேத்தா அவர்கள் வந்து தஞ்சையிலே வந்து கலந்து கொண்டார்கள். அந்த நூலை வெளியிட்டு வைத்தவர் கவிஞர் மு. மேத்தா. அதை பெற்றுக்கொண்டவர் என்னுடைய இனிய நண்பர் பரிசுத்தம் நாடார் என்று அனைவரும் அறிந்த ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். அவருடைய புதல்வர் SP Anthonisamy அதை பெற்றுக்கொண்டார். அடுத்ததாக இரண்டாவது படியை பெற்றுக்கொண்டவர் SNM Ubaidullah என்கிற முன்னாள் தமிழக அமைச்சர் அந்த நூலை பெற்றுக்கொண்டார்கள். இப்படி பல அறிஞர்களும் பல பெரியவர்களும் என்னை உற்சாகமளித்து பாராட்டினார்கள். பல அரசியல் கட்சியினை சேர்ந்த தலைவர்களும் அந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொண்டார்கள். தஞ்சை ராமமூர்த்தி, முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த அருமை நண்பர் பழனிமாணிக்கம் அவர்கள், இப்படி பலரும் வந்து அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார்கள். அது மிகப்பெரிய வெற்றியாக அமைந்தது. அந்த விழாவிலேயே என்னுடைய நூல்கள் விற்று தீர்ந்து விட்டன. அதுதான் என்னுடைய வெற்றியின் சிறப்பாகும். அதற்கு அடுத்த கட்டமாக வெளிச்ச விழுதுகள் என்ற நூல் அதுக்கடுத்து ஒரு 12 ஆண்டு காலம் கழித்து எழுதினேன். அதை எழுதிய நிலையிலே முதல் நூல் வெளியிட்டதனுடைய விமர்சனங்களை எல்லாம் சேர்த்து அதை எடுத்துக்கொண்டு பதிப்பகத்திலே எல்லாம் சென்று கேட்டேன். அப்போது மதி நிலையம் என்கிற ஒரு நிறுவனத்திலே அதை வெளியிடுகிறேன் என்று சொன்னார்கள். அவர்கள் வெளியிட்டார்கள். அந்த நூல் வெளியிட்ட பிறகு அந்த நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆலமரம் என்கிற கவிதை, மங்கையராய் பிறப்பதற்கு என்ற கவிதை, சருகாகி கருகும் அரும்புகள் என்ற கவிதை, இந்த மூன்று கவிதைகளிலும் மிகவும் கவர்ச்சி ஏற்பட்ட காரணத்தினாலே, கவரப்பட்ட காரணத்தினாலே பஞ்சாபி சாகித்ய அகாடமியும் கன்னட சாகித்ய அகாடமியும் அந்த மூன்று கவிதைகளையும் பஞ்சாபி மொழியிலும் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கிறார்கள். என்னை அழைத்தும் கௌரவித்திருக்கிறார்கள். அதுபோல் கன்னட சாகித்ய அகாடமியும் அதை கன்னடத்திலே வெளியிட்டு கௌரவித்திருக்கிறது என்று சொல்வது அந்த கவிதைகளினுடைய வெற்றிக்கு சான்றாக சொல்லலாம்.
நிச்சயமா சார். ஒரு இலக்கிய சிந்தனையாளரா அடிப்படையில் ஒரு பன்முக கலைஞராக தான் உங்களை பார்க்கணும். ஒரு ஆய்வாளர் அப்படிங்கிற முறையில் அரசியல் நிர்வாகியல் சார்ந்த விஷயத்துல ஒரு ஆய்வு பண்ணியிருக்கீங்க. ஒரு முனைவர், பேராசிரியர், வழக்கறிஞர், அதை தாண்டி இலக்கியத்தின் மீது ஈடுபாடு அப்படிங்கிறது எப்படி ஏற்பட்டுச்சு? உங்களோட ஒவ்வொரு படைப்புக்கு பின்னாடியும் அதோட கருப்பொருள் அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு, அது பல நிலைகள்ல எவ்வளவு சிறப்புடையதா அமைஞ்சிருக்குன்னு அனுபவங்கள் சார்ந்த பல விஷயங்களை எங்களோட நீங்க முழுமையா பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி உங்களுக்கும் கலைஞர் தொலைக்காட்சிக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம்.
நமது கலைஞர் தொலைக்காட்சியில் கலைஞரின் கைவண்ணத்தில்.